ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த அறுபத்தோரு ராமாயண குறிப்புகளில் முப்பத்தி மூன்றாவது குறிப்பாக மாருதி விஜயம். ராமலக்ஷ்மணர்கள் சீதையை தேடிக்கொண்டு இலங்கையை நோக்கி பயணப்படுறான்னு பார்த்தோம். வரும் வழியில கவந்தனுக்கு மோட்சம் கொடுக்குறான். கவந்தன் ராமனிடத்துல சீதையை தேடும் முயற்சியில சுக்ரீவனை சேர்த்து கொள்ளுமாறு சொல்றான். சீதையை ராவணன் கவர்ந்து சென்றதை போல சுக்ரீவனின் மனைவியான ருமாவை வாலி கவர்ந்து சென்றிருக்கிறான். பல்லாயிரம் வானர கூட்டங்களின் தலைவனா இருக்கிற சுக்ரீவன் சீதையை தேடி கண்டுபிடிக்க ராமனுக்கு உதவி புரிவான்னு கவந்தன் சொல்றான். பல காடுகளையும் மலைகளையும் கடந்து பம்பா நதிக்கரையில மதங்காசிரமத்தை அடையிறா ராமலக்ஷ்மணர்கள். அங்க மதங்க முனிவரின் மனைவியான சபரி என்ற மூதாட்டியை சந்திக்கிறா. சபரி ராமனை காண பல காலம் தவம் செய்து அவருடைய வரவை தன்னோட யோக காட்சியினால கண்டு பல கனிகளை சுவைத்து பார்த்து எது ராமனுக்கு பிடிக்கும் அதை எல்லாமே எடுத்து தனியா வைத்திருக்கிறா. சபரியை சந்தித்த ராமலக்ஷ்மணர்கள் அவள் வைத்திருந்த கனியை எல்லாம் சுவைத்து விரும்பி சாப்பிட்டு அவளுக்கு முக்தி கொடுக்கிறா. சூரிய குலத்தை சேர்ந்தவனான சுக்ரீவனின் துணையோட ராமா, நீ உன்னோட மனைவியான சீதையை அடைவான்னு சொல்லி ராமலக்ஷ்மணர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவள் முக்தி அடைகிறா. ராமலக்ஷ்மணர்கள் சுக்ரீவனை தேடிக்கொண்டு மதங்காசிரமத்திலிருந்து புறப்பட்டு ரிஷ்யமுக பர்வதத்தை அடையிறா. ரிஷ்யம் என்றால் மான், மூக்கம் என்றால் ஊமை. இந்த ரிஷ்யமுக பர்வதத்தில் இருக்கிற மான்கள் எல்லாம் இறைந்து ஓசையிட்டால் அங்கே இருக்கிற முனிவர்கள், தவம் செய்கிற முனிவர்களுக்கு அவர்களோட தவம் கலையாம இருப்பதற்காக வாயிருந்தும் ஊமை போல இருக்கிறதா சொல்லப்படுது. ரிஷ்யமுக பர்வதத்துல சுக்ரீவனை தேடிக்கொண்டு ராம லக்ஷ்மணர்கள் பயணப்படுறா. ரிஷ்யமுக பர்வதத்துக்கு வாலி வந்தால் அவனுடைய தலை ஆயிரம் துண்டாக வெடித்து சிதறிடும்னு மதங்க முனிவர் சாபம் கொடுக்கிறார். அந்த சாபத்துக்கு பயந்து வாலி அந்த மலைக்கே வருவதில்லை. தன் சகோதரனான வாலிக்கு பயந்து சுக்ரீவன் இந்த ரிஷ்யமுக பர்வதத்துல தஞ்சம் அடைகிறான். ராமலக்ஷ்மணர்கள் வருவதை பார்த்த சுக்ரீவன் வாலியால அனுப்பப்பட்டவர்களா இவர்கள் இருப்பார்களோன்னு சந்தேகப்படுறான். அதனால அவர்களுக்கு பயந்து வானர கூட்டங்களும் சுக்ரீவனும் ஒளிந்து கொள்றாங்க. ஆனால் ஹனுமன் மட்டும் வந்தவர்கள் யார் என்று பார்த்து வருவதாக சுக்ரீவனிடத்துல சொல்லி அவர்களை காண புறப்படுறார். ராமனை பார்த்த மாத்திரத்திலேயே ஹனுமன் அவரிடத்துல சரணாகதி அடைஞ்சிடுறாரு. ராம லக்ஷ்மணர்கள் முன் சென்று ஹனுமன் அன்புடன் வணக்கம் செய்து நிற்கிறார். அத்தனை பணிவான அந்த வானரத்தை பார்த்து ஸ்ரீராமன் யார் என்று கேட்க அந்த வானரமோ தான் வாயு குமாரன் என்றும் தன்னுடைய பேர் ஹனுமன், வானர கூட்டங்களின் தலைவனான சுக்ரீவனுடைய பணியாளன் என்றும் இந்த மலைக்கு தங்கள் வரவு நல்வரவு ஆகட்டும்னு அவர்களை வரவேற்கிறார் ஸ்ரீ ஹனுமன்.
மாருதியே, அந்த சுக்ரீவனை காணத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்னு ராமலக்ஷ்மணர்கள் சொன்ன உடனே ஹனுமனுக்கு இவர்கள் வாலியினால அனுப்பப்பட்டவர்களாய் இருப்பார்களோன்னு ஒரு சந்தேகம் வர்றது. பெரும் கருணை பொங்கும் முகத்தோடு இருக்கிற உங்களை பார்க்கும்போது சுக்ரீவனுக்கு உங்களால எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்று நம்பி அவனை நான் உங்களிடத்துல அழைத்து வருகிறேன்னு சொல்லி சுக்ரீவனை அழைத்து கொண்டு வரார். வாலியை கொல்ல காலன் வந்து விட்டார். சுக்ரீவா, உன்னுடைய துன்பம் எல்லாம் நீங்கி இன்பமே பிறக்கப் போகிறது என்று சொல்லி சுக்ரீவனை அழைத்து கொண்டு ராமனை சந்திக்கிறார் ஹனுமன். கவந்தனுக்கும் சபரிக்கும் முக்தி கொடுத்து சுக்ரீவனுக்கு அபயமளித்த ராமலக்ஷ்மணர்கள் வாலி வதத்திற்காக வானர கூட்டங்களோட ஹனுமனோடையும் சேர்ந்து புறப்படுறா. வாலிவதம் பற்றிய குறிப்புகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.